என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களை அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரம் நாம் இரத்தத்தின் முக்கியத்துவத்தை குறித்து தியானித்தோம். அதன் தன்மை, இரத்தத்தின் மூலமாக எப்படி நம்முடைய உடலில் இருக்கும் பல பகுதிக்கும் ஊட்டச்சத்துக்கள் கொண்டு சேர்க்கப்படுகின்றன என்றெல்லாம் தியானித்தோம். ஒவ்வொரு அவயவங்களும் செயல்பட இரத்தம் அவசியம். இரத்த ஓட்டம் இல்லாத பகுதிகள் மடிந்து போகின்றன, அதை கேங்க்ரீன் என்று சொல்லுவோம். ஆதலால் இரத்தத்தின் முக்கியத்துவத்தை குறித்து தியானித்தோம். இன்று ஆண்டவர் அதே இரத்தத்தை நமக்கு ஒரு பாதுகாப்புக்காகவும் கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வேதத்திலே எங்கே எப்படியெல்லாம் அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். அழிவிலிருந்து பாதுகாக்கும் இரத்தம் என்று பார்க்கும்போது இந்த யாத்ராகம புஸ்தகத்திலே 9 வாதைகளை கர்த்தர் எகிப்தியர்களுக்கு அனுமதிப்பார். ஏனென்றால் ஃபாரோ மன்னன் இஸ்ரவேல் மக்களை அவர்களுடைய தேவனிடத்தில் வழிபட அனுப்பவில்லை. ஆகையால் ஆண்டவர் வாதைகள் மீது வாதைகளை கொண்டு வந்து அற்புதங்களை இஸ்ரவேல் மக்கள் காணவும், அந்த வாதைகளின் மூலமாக அவர்கள் இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கவும் வாதைகளை அனுமதித்தார். ஆனாலும் ஃபாரோவின் மனது கடினப்பட்டதினாலே 9 வாதைகளுக்கும் பிறகும் அவன் இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பதாக இல்லை. அப்பொழுது 10வது வாதையாக ஆண்டவர் மோசேயுடன் சொல்லுவார், இன்று அவன் கட்டாயமாக உங்களை வெளியேற்றி விடுவான். ஏனென்றால் இன்று நடக்கும் வாதையிலே அவனுடைய தலைச்சன் பிள்ளைகளை நான் அதம் செய்வேன். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. நீங்கள் ஒரு வயது ஆட்டுக்குட்டியை வெட்டி அதனுடைய இரத்தத்தை உங்களுடைய நிலையின் மேல் சட்டத்திலே பூசிக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லுவார். அதை குறித்து வேதத்திலே எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை காணுவோம். இது யாத்திராகமம் 12வது அதிகாரம் 21வது வசனங்கள் தொடங்கி 24வது வசனங்கள் முடிய எப்படியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தக்கதாக உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேல் சட்டத்திலும் வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். விடியற்காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்களிலும் இந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுவதற்கு வர ஒட்டாமல் வாசற்படியை விலக்கி கடந்து போவார். இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கை கொள்ள கடவீர்கள். இதிலிருந்து நாம் என்ன பார்ப்போம் என்றால், இரத்தத்தின் மூலமாக ஆண்டவர் எகிப்தியருக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள் வைக்கிறார். சென்ற வாரம் மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று தியானித்தோம். அந்த உயிர் காப்பதற்காக ஆண்டவர் மோசேயுடன் ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தை எடுத்து அதை தெளியுங்கள், நீர்க்கால்கள் நிலைக்கால்களின் மேல் தெளியுங்கள் என்று சொல்லுகிறார். அதுவரை செய்த உபாதையிலே கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு எந்த கட்டளையும் இடவில்லை. இதுதான் முதன்முறையாக ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கும் ஒரு கட்டளை இடுகிறார். நீங்களும் உங்களுடைய உயிரை காற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரத்தத்தை தெளியுங்கள் என்று சொல்லுகிறார். அதுபோல கர்த்தருடைய பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் பாவம் செய்து இறப்போம் என்றால் அதற்கு மாற்று மருந்தாக ஆண்டவர் தம்முடைய குமாரனை நமக்கு தந்தருளின போது அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு பாவ நிவாரணம் கிடைக்கும்போது அதை விசுவாசத்தின் மூலமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த இரத்தத்தை தெளிக்காதவர்கள் போல இருப்போம். ஏற்றுக்கொண்டோம் என்றால் நமக்கும் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே செல்வோம். இதனால் நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், இரத்தத்தின் மூலமாக ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். அதற்கு விசுவாசத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கும் இன்னொரு பகுதியும் நாம் தியானிப்போம். எண்ணாகமம் 21வது அதிகாரம் வசனம் 4 தொடங்கி 9 முடியும் வரை இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது.
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படி ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவுடைந்தார்கள். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினாலே இஸ்ரவேலுக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனாலே ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம். சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஆண்டவர் தமது ஜனங்களை ரட்சிக்க விசுவாசம் என்னும் ஒன்றை கற்பிக்கும்போது, இந்த பாம்புகளின் விஷத்தால் அவர்கள் சாகும்போது இந்த வெண்கல பாம்பை காண்பார்கள் என்றால் அவர்கள் பிழைப்பார்கள் என்று சொன்னார். அதை கண்டவர்கள் பிழைத்தார்கள். இது ஒரு விசுவாசத்தின் பரீட்சை. அதே போல இன்றும் நாம் இயேசுநாதரை விசுவாசிக்கும் போது அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு பாவ நிவாரணம் கிடைக்கும் என்று விசுவாசிக்கும் போது நமக்கும் நித்திய ஜீவன் கொடுக்கப்படும். இதைத்தான் ஆண்டவர் யோவான் புஸ்தகத்திலே, யோவான் சுவிசேஷத்திலே 3வது அதிகாரத்திலே 14, 15, 16வது வசனங்களிலே இப்படியாக எழுதியுள்ளார். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கு வனாந்தரத்திலே சர்ப்பம் உயர்த்தப்பட்டு அதை கண்டு விசுவாசித்த போது எப்படி அவர்கள் சரீர மரணத்திலிருந்து தப்பினார்களோ, அதே போல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டுப்போவாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இயேசுநாதரும் சிலுவை மரத்திலே உயர்த்தப்பட்டார். அவர் உயர்த்தப்பட்டதினாலே இந்த பாவத்துக்குரிய மரணத்தை அவர் ருசி பார்த்ததினாலே நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்ற ஒரு விசுவாசத்தினாலே அதை நோக்கும்போது எப்படி அன்று இஸ்ரவேல் மக்கள் பிழைத்தார்களோ அதே போல பாவிகளாகிய நாமும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக விசுவாசிக்கும் போது நமக்கு அந்த ரட்சிப்பை நமக்கு கொடுப்பார். அதற்காகத்தான் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இரத்தம் நம் உடம்புக்கு எவ்வளவு அவசியமோ அதே போல கர்த்தர் அதை நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாகவும் வைத்திருக்கிறார். முதலாவதாக நாம் பார்த்தோம், அதை நிலையின் மேல் சட்டத்திலேயும் நிலைக்கால்கள் இரண்டிலும் சிந்தின போது அந்த வாதையிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் பிழைத்தார்கள். அதற்கு கீழ்ப்படிதல் அவசியம், விசுவாசம் அவசியம். அதே போல இந்த வெண்கல சர்ப்பம் வைத்து பாம்பு கடியிலிருந்தும் அவர்களை காப்பாற்றினார். பாம்பு கடித்து விஷத்தால் இறந்த போது இந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்து பிழைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது கீழ்ப்படிதலும் விசுவாசமும் வேண்டியதாயிருந்தது. அதே போல இன்று நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது, அவருடைய இரத்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, நமக்காக அவர் மரித்தார் என்பதை உணர்ந்து கொள்ளும்போது ஆண்டவர் பாவிகளாகிய நம்மையும் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்துவிட்டார். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். இதெல்லாம் எதற்காக நம்ம இந்த உலகத்திலே கொண்டு வருகிறார் என்றால், நமக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் கீழ்ப்படுகிற ஒரு சந்ததியை அவர் எதிர்பார்க்கிறார். அவருக்கு தெரியும் இவர்கள் விழுந்துதான் கற்றுக்கொள்வார்கள் என்று. நாம் விழும்போது பாவம் நம்மை தொடரும். அந்த பாவ நிவாரணத்திற்காகத்தான் ஆண்டவர் இயேசுநாதருடைய இரத்தத்தை சிந்துகிறார். அப்படி சிந்தும்போது நாம் உணர்வுள்ளவர்களாக, கீழ்ப்படுகிறவர்களாக, கர்த்தர் கரத்தில் ஒரு நல்ல கருவியாக விளங்க வேண்டும். இந்த பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் யூடியூபிலே MM Narendranath என்கிற பகுதியிலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Children, copy this from the board.
என்னடி ஆச்சு? ஏய் எழுது. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாதடி.
பாப்பாக்கு செக்கப் பண்ண போலாமா?
ம்.
All eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.